ஏன் வளர்ந்தால் பனைமரமே நான் வளர்ந்த காரியத்தை நாட்டாரே சொல்லுகிறேன் பராமுகம் இல்லாமல் பட்சமுடன் கேட்டிருங்கள் படுக்கப்பாய் நானாவேன் பாய்முடைய தோப்பாவேன் வெட்ட நல்ல விறகாவேன் வீடு கட்ட வாரியாவேன் கட்ட நல்ல கயிறாவேன் கன்று கட்ட தும்பாவேன் வராவட்டை நானாவேன் வரித்தல்களும் தானாவேன் பழக்க சுமை சால்களுக்கு புரிமனையும் நானாவேன் நனந்து வருவோர்க்கு சம்பங்குடை நானாவேன் பாலர் பெரியோர்க்கு பதனிமிக நான் தருவேன் சித்திரை கோடையிலே சிறந்த நல்ல நுங்காவேன் காளையிற்கும் கண்ணியர்க்கும் களைத்தியர்க்கும் விசிறியாவேன் ஓதுகின்ற பிள்ளைகளுக்கும் ஓலை தடுக்காவேன் எழுதுகின்ற பிள்ளைகளுக்கும் எழுத்தாணி கூடாவேன் அரிச்சுவடி என்னாலே வர வறுக்க பாடம் என்னால் எஞ்சுவடி என்னால் குளிமாற்றம் என்னால் வர்த்தகரும் செட்டிகளும் என்னாலே கணக்கர்களும் முதலிகளும் கணக்கறிவதே பலசரக்கும் மண்டிகையில் பத்திரமாய் நான் இருப்பேன் ஏறி கரை மேலே என்னாலும் வெற்றிருப்பேன் சரியா